நேத்து நேற்று காலையில பாத்தீங்கன்னா சுமார் ஒரு எட்டு மணி அளவுல சோசியல் மீடியால என்னை பத்தின ஒரு தவறான வீடியோஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா நான் சுமார் ஒரு இருபத்தி எட்டு லட்சம் ரூபாயை வந்து நான் வந்து கூட ஒரு ரெண்டு மூணு பேர் கூட சேர்ந்து அந்த இடத்தை ஏமாத்துனதா ஆஹ் கிட்டத்தட்ட நரேஷ்னு ஒரு பர்சன் வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணி அதை வந்து சேனல்ல வந்து அந்த இதுல வந்து பேசுறாரு. அந்த மாதிரி ஒரு வீடியோ காட்சிகள் வந்து வந்தது. ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நரேஷ்குமார் அப்படின்ற பர்சனை நான் இதுக்கு முன்னாடி பார்க்கவே இல்லை. அந்த நரேஷ்குமாருக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்றதை இது மூலியமா உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நரேஷ்குமாருக்கும் நானும் இது வரைக்கும் எந்த விதமான ஃபோன் கான்வர்சேஷன்ஸோ இல்ல செக் டீலிங்கோ இல்ல பர்சனல் டீலிங்கோ இது வரைக்கும் எந்த டீலிங்கும் நாங்கள் பண்ணதில்லை. அவரு என்னை வந்து இது வரைக்கும் பார்க்காம என்கிட்ட பேசாம எப்படி இந்த மாதிரி ஒரு வீடியோவோ ஒரு பிளைண்டா வந்து அதை வந்து டெலிகாஸ்ட் அதான் எப்படி அதை வந்து போட்டாரு, அது எப்படி பேட்டி கொடுத்தாருங்கிறது எனக்கு தெரியல. அதனால நரேஷ்குமார் பேர்ல எதுக்காக என்னுடைய இமே நான் வந்து ஒரு சமூக சேவகியா என்னுடைய ஏரியால செயல்பட்டு இருக்கேன். சுமார் பத்து வருட காலமா பொதுமக்களுக்கு நன்மைகள் மட்டுமே செஞ்சிட்டு இருக்கேன். பாரம்பரியம் பார்ட்டி ஹால்னு ஒண்ணு நான் எங்களுடைய சொந்த இடத்துல பல மருத்துவ முகாம்களை இலவசமா பண்ணி மக்களுக்கு வந்து பயன்பெறும் வகையில நான் இது வரைக்கும் சோசியல் ஒர்க் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன். பல்வேறு வகையில குழந்தைங்க படிப்புக்கும் பண்ணிட்டு இருக்கேன், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அரசியல் பின்னோக்கா இதுக்கு என்ன இதுன்னு தெரியல, என்னுடைய நேமை டேமேஜ் பண்ற மாதிரியான விஷயங்கள் வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியால ரெண்டு மூணு தடவை வந்து வந்திருக்கு. ஸோ இது சம்பந்தமா நான் இன்னைக்கு டிசி ஆஃபீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த நரேஷ்குமார் யாருன்றதை கண்டுபிடிச்சு அந்த நரேஷ்குமாருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்றதை நான் தெல்ல தெளிவா தெரிவிச்சிருக்கேன். அதை வந்து இவங்க வந்து கம்ப்ளீட்டா நம்ம நம்ம காவல்துறை வந்து அதை செக் பண்ணி இந்த மாதிரி ஒரு சோசியல்ல அது ஒரு பெண்மணியா இருக்கும்போது ஒரு பெண்மணியை வந்து ஒரு அவதூறா ஒரு ஈஸியா யாருன்னே தெரியாத ஒரு ஒரு பர்சன் இந்த மாதிரி வீடியோல போட்டு இந்த மாதிரி நேம் ஸ்பாயில் பண்றது வந்து இதை வந்து ரொம்ப நான் வன்மையா கண்டிக்கிறேன். இதை வந்து நிச்சயமா என்ன மாதிரி வேற என்ன இடத்துல வேற ஏதாவது ஒரு பெண் இருந்தா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்ட்டு நீங்களாம் கூட கொஞ்சம் அதை யோசிக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப இலகிய மனதுடையவர்கள். இவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் போட்டு இந்த மாதிரி எல்லாம் மீடியால பண்ணீங்கன்னா அது எவ்வளவு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், இது ஃபேமிலியில எவ்வளவு பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், இது எதுக்காக பண்ணது, இதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்றத தயவு செய்து நான் நம்ம நான் வந்து கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அவங்க கண்டு அது அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து அந்த நரேஷ்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லி நம்ம காவல்துறை சொல்லியிருக்காங்க.